வீட்டில் வளர்க்கும் மாட்டுக்கு திடீரென மேய்ச்சல் குறைவதன் காரணம் இதுதானா? உடனே கவனிங்க. மாடுகள் சில நேரங்களில் மேய்ச்சல் முடித்துவிட்டு வீட்டுக்கு வந்ததும் தண்ணீரையோ தீவனத்தையோ தொடாமல் போய்விடும். இதை பார்த்தவுடனே பலர் பயந்து போகிறார்கள். ஆனால் இதற்கு பின்னால் ஒரு சாதாரண காரணம்தான் இருக்கும். காட்டு மேய்ச்சலுக்கு சென்ற மாடுகள் சில நேரங்களில் விஷமான களைகளை சாப்பிட்டிருக்கும் அல்லது வெயிலால் உடல் சூடு அதிகரித்திருக்கலாம். அப்படிப்பட்ட சமயங்களில் மாடு தண்ணீர் குடிக்க மறுக்கிறது. அப்படியே விட்டுவிட்டால் உடல்நிலை சரியில்லாமல் போகும் அபாயம் உண்டு. இதை சரி செய்ய ஒரு எளிய வழி இருக்கிறது. பன்றியின் கொழுப்பை சிறிதளவு எடுத்து மாட்டின் வாய்ப்பகுதியில் மெதுவாக தடவுங்கள். பன்றியின் கொழுப்பு வாயிலுள்ள சூட்டை குறைத்து நாக்கு ஈறு பகுதியில் ஏற்படும் புண்களை ஆற்றும். இதனால் வாய் குளிர்ச்சி அடைந்து மாடு தண்ணீரை தொட ஆரம்பிக்கும். பன்றியின் கொழுப்பை வெதுவெதுப்பாக வைத்து தடவினாலும் இதே பலன் கிடைக்கும். முக்கியமா அதிகமா தடவாதீர்கள், சிறிதளவு போதும். அடுத்து தண்ணீரை அளிக்கும் முறை முக்கியம். குளிர்ந்த நீரை அல்லாமல் வெதுவெதுப்பான நீரை கொடுக்க வேண்டும். அதில் ஒரு சிறிதளவு உப்பும் சர்க்கரையும் சேர்த்தால் உடல் நலனுக்கு பயனாகும். அமைதியான நிழல் இடத்தில் தண்ணீர் வையுங்கள். கூட்டம், சத்தம், வெயில் இருந்தால் மாடு குடிக்காது. அதனால தனியா அமைதியான இடத்தில் வைக்கவும். சில நேரம் கழித்து மாடு தானாகவே தண்ணீர் குடிக்க தொடங்கும். மேய்ச்சல் பகுதியில் விஷக்கலை பூச்சிகள் இருக்கிறதா என்பதை அடுத்த முறை கவனமாக பாருங்கள். வீட்டில் கொடுக்கும் தீவனத்திலும் துர்நாற்றமோ ஈரமோ இருந்தால் மாடு அதை தொடாது. அதனால தினமும் தீவனத்தை சுத்தமாக வைத்திருக்கவும். தண்ணீர் தொட்டியையும் ஒவ்வொரு நாளும் சுத்தம் செய்து நிரப்புவது அவசியம். இதனால் மாடு ஆரோக்கியமாக இருக்கும். இவையெல்லாம் செய்தும் மாடு இன்னும் தண்ணீர் குடிக்கவில்லை என்றால் உடனே கால்நடை மருத்துவரை அழைக்க வேண்டும். வாயில் நுரை, குமட்டல், உடல் சூடு போன்ற அறிகுறிகள் இருந்தால் தாமதிக்காமல் சிகிச்சை பெற வேண்டும். ஆரம்பத்திலேயே நம்மால் சிறு கவனம் எடுத்துக்கொண்டால் பெரிய பிரச்சனைகள் தடுக்கப்படும். மாடு பேச முடியாது, அதனால நம்ம கண்ணு நம்ம கை வழிதான் அதுக்கு மருந்து.